ஜெய் ஸ்ரீராம். சொல்லுங்க, என்ன விஷயம்? என்னது இந்து மதத்துக்கு ஆபத்தா? தெரியும் தெரியும், இப்படி ஒரு நிலைமை வருங்கிறது எனக்கு நன்னாவே தெரியும். என்னைக்கு வந்து இந்து மதத்துல எல்லாரும் சமம் அப்படின்னு இந்த திமுக சொல்ல ஆரம்பிச்சதோ நேக்கு அன்னைக்கே தெரியும் சனாதனத்துக்கு ஆபத்து வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன ஆபத்து சொல்லுங்க, நான் உடனே வந்துடுறேன். எந்த கோவில் வாசல்ல நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணணும்னு சொல்லுங்க, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். அமெரிக்கால இருந்து அத்திம்பேர் கூட வந்திருக்கார், பேஷண்ட் வந்துடுறேன். ம் எனக்கு தீ மிதிச்சு இந்து மதத்தை காப்பாத்தணுமா? அலகு குத்தி தேர்ல தொங்கணுமா? இப்படி எல்லாமா இந்து மத சம்பிரதாயத்தை காப்பாத்தணும்? ஆக்சுவலி பாருங்க, இது வந்து நான் பிராமின்ஸ் பண்ற சம்பிரதாயம். அவாலும் அப்படி இந்து மதத்தை காப்பாத்தணும். பட் பிராமின்ஸுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு, அது அப்படிதான் போய் காப்பாற்ற முடியும். என்னன்னா உம் இந்த இந்து மதத்துல எல்லா ஜாதிக்காராலும் அர்ச்சகராகணும், எல்லாரும் சமம் அப்படின்னு சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு பாருங்க. ம் திமுக அரசு. ஆமா ஆமா ஆமா, அது தப்பு, சாஸ்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல போய் இதை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு கேஸ் போடுறதுதான் பிராமணாலோட இந்து மதத்தை பாதுகாக்கிற சம்பிரதாயம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.